அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெளிநாட்டு யோகம் மற்றும் பங்குச்சந்தை யோகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் வந்தது. நம்ம வீடியோ பார்த்த ஒரு நண்பர் வந்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் எனக்கு ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நான் சில பலன்களை வந்து நான் கணிச்சு சொல்லியிருந்தேன். அது எந்த அளவுக்கு ஜாதகருக்கு வந்து பொருந்தி வந்தது, அதுக்கு ஜாதகர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. தனுஷ் பூராடம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. லக்கணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட வீட்டில் புதனும் சூரியனும் சேர்ந்து புதாத்தி யோகத்தில் இந்த ஜாதகம் இருக்குது உங்களுக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா நீச்சபங்கமான குரு வந்து புதனை பார்க்குறாரு. புதன் வந்து சுக்கிரனோட வீட்டில் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால புதன் வந்து இது அதிக சுகத்தமான கிரகம் அப்படிங்கிறதுனால ஐயா நீங்கள் வந்து புதன் சம்மந்தப்பட்ட ஐடி சாஃப்ட்வேர் போன்ற கம்ப்யூட்டர் கணக்கு வழக்கு அமைப்புகளில் வந்து சிஸ்டம் ஒர்க்கு தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பலன் சொல்லியிருந்தேன். அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் மகதசை நடக்கிறதுனால செவ்வாய் மகதசை நடக்குது. அவர் 12க்கு 6 கூடியவர். 2ல் சந்திர மங்கள யோகத்தில் சந்திரனோட நேர் பார்வையை வாங்கி அவர் பார்க்குறாரு. சந்திரன் வந்து பௌர்ணமிக்கு அடுத்தடுத்த நாளில் தான் இருக்கிறாரு. முழு சந்திரனாக தான் இருக்கிறாரு. சுகத்துவமாக தான் இருப்பார். பூர்ண ஒளியோடு தான் இருக்கிறாரு. அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க செவ்வாயை பார்த்து செவ்வாய் வந்து சுகத்துவமாக தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல 2ல இருந்து திசை நடத்துகிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர புத்தி வந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாக நீங்கள் வெளியூர் வெளியிடங்களில் இடம் மாறி இருக்கிறீங்க, வீடு கட்டி இருந்திருப்பீங்க. ஏன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து ராகு தசை உங்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில் உங்களுக்கு வந்து ஜூலையில் வரப்போகுது. இந்த ராகு இன்னொரு இடத்துக்கு வந்து இடம் மாற்றம் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இரண்டாம் தொழிலாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சி போன்ற வழிகளிலும் உங்களுக்கு வந்து வருமானம் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிரனோட ராகு சேர்ந்துருக்கிறதுனால லக்ஸரியான ஆடம்பரமான ஒரு சொகுசு வாழ்க்கையை நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. நிறைய ஆடம்பர செலவு பண்ண போகிறீங்க. அந்த அளவுக்கு வருமான அமைப்புல மறைமுகமாக இன்னும் நிறைய கிடைக்கும். பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்களிலும் இணையதளம் மூலமும் நிறைய வருமான அமைப்புகளும் இந்த ஜாதகத்தில் வலுவாக இருக்குது சார் அப்படின்னு. ஆனால் வருமானம் வந்தாலும் இந்த ஜாதகத்தால் ஒன்றும் இந்த அளவு சம்பாத்தியம் பண்ணி உங்களுக்கு வந்து கையில் எது சேவிங்ஸும் எதுவுமே இல்லை. இப்போ வரையும் உங்களுக்கு வந்து கடன் அமைப்புகள் தான் இருக்குது. கையில் பணம்னு சொல்லி சேமிப்புன்னு சொல்லி இல்லை. வருமானம்லாம் நிறையா வந்தது, ஆனால் நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. உங்கள் கையில் இப்போதைக்கு பணம்னு எதுவுமே இல்லை, எல்லாமே விரயமாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தான் 2ல் இருக்கிறாரு. சுப விரயமாக ஆயிருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட பணங்கிறது இப்போ இல்லை. இதில் இன்னொரு இரண்டாம் நிலை சுகத்துவமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து அதிக சுகத்துவமாக இருக்கிறாரு. சுக்கிரனோட வீட்டில் சுக்கிரனால் பார்க்கப்பட்டு கேதுவோடு சேர்ந்து சூட்சம் வலுப்பட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சனி வந்து இதில் இரண்டாம் நிலை சுகத்துவமாக இருக்குது. சனி சம்மந்தப்பட்ட தொழில்களும் பீச்சோவில் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாமல் குரு வந்து பார்த்தீங்கன்னா நீசமாக இருக்கிறாரு. ஆனால் அவர் வீடு கொடுத்த சனி வந்து உச்சமாக இருக்கிறதுனால குரு நீச்சபங்கமாயிட்டார். அதுலேயும் ஒரு வக்கரமானதுனால இன்னொரு படி மேலே போய் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்த ஜாதகத்தில் குருவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் வந்து நோயின்னு பார்த்தீங்கன்னா அடி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த கிட்னி கல், இந்த சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இருக்குது சார். அல்சர் சம்மந்தமான ப்ராப்ளமும் உங்களுக்கு வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. அதில் வந்து உணவு கட்டுப்பாடு மட்டும் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க சார் அப்படின்னு சொல்லி நான் வந்து பலன் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆறாம் இடம் வந்து அடி வயிறு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு கேதுவும் சனி இருக்கிறதுனால வயிறு சம்மந்தமான ப்ராப்ளங்கிறது இந்த அடி வயிறில் உள்ள ஜீரண உறுப்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேது ஆறாம் இடத்துல இருக்குது, சிறுநீர் சம்மந்தமான பிரச்சனை. இதுக்கு வந்து 12ஆம் இடமும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆரோக்கியத்தில் வந்து சிவியராக கொடுக்குற அமைப்பு இருக்கிறதுனால இந்த கிட்னி ஸ்டோன், அந்த சிறுநீர் கல் சம்மந்தமான ப்ராப்ளங்கிறது உங்களுக்கு வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அப்புறம் இந்த உங்கள் பல் வரிசையில் கொஞ்சம் ஒரு பல் வந்து கட்டாக இருக்கிறது, இந்த சொத்த பல், இந்த மாதிரி அமைப்புகளும் ஃபியூச்சரில் வரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இதுக்கு பலனாக சொல்லியிருந்தேன் இந்த ஜாதகத்துக்கு. ஒரு வெளியிடன்னு சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதில் 8, 12 சுபத்துவமாக இருக்குது. 8ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு தனுசு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ஓரளவு ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறாரு. சனி பார்த்தாலும் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்த நாளில் உள்ள சந்திரன் நல்ல முழு ஒளி திறனோட தான் இருக்கிறாரு இந்த ஜாதகத்துக்கு. இதில் லக்னாதிபதி வந்து உங்களுக்கு 12ல் மறைஞ்சி ராகுவோடு சேர்ந்து 12ஆம் இடமும் வந்து சுபத்துவமாக தான் இருக்குது. இதில் லக்னாதிபதி வந்து பலவீனம் ஆனாலும் லக்கணத்தில் வந்து புதனும் சூரியனும் சேர்ந்து அந்த லக்கணத்தை வந்து ஒரு ஆன்ம பலத்தை ஒரு ஒளிர செய்கிறாங்க அந்த ஜாதகத்துக்கு. அது இல்லாமல் நீச்சபங்கமான குருவும் பார்க்கறதுனால இந்த லக்கணம் வந்து லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கோ அந்த அளவுக்கு லக்னாதிபதி லக்கணம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால இந்த ஜாதகர் சக்ஸஸான லைஃப் நோக்கி போயிட்டு இருக்காரு அந்த ஜாதகத்துக்கு. இதில் அவயோக கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் திசையில் அடுத்தடுத்து நடந்தாலும் அவயோக கிரகங்கள் ஓரளவுக்கு மறைஞ்சிருந்து நல்ல நிலைமையில இருந்ததுன்னா தன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைச்சிரும். அதாவது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணங்கள் கிடைக்கும் மிஞ்சி பெருசாக சம்பாரித்து கோடிகளை சம்பாரித்து செட்டில் ஆக முடியாது. அவயோக கிரகங்கள் வந்து சுபத்துவமாக 6, 8, 12 மறைஞ்சி திசை நடக்கும்போது பார்த்திங்கன்னா தனக்கு கிடைக்க வேண்டிய வருமானங்கள் கிடைக்கும். அதை வச்சு ஜீவன வாழ்க்கை ரன் ஆகிட்டு இருக்கும். அதில் எதுவும் தடை பண்ணிடாது. அதை தாண்டி பெருசாக வந்து உங்களுக்கு கோடிகளை சம்பாதிச்சு வாழ்க்கையில் பெரிய லெவலில் உச்சத்தை தொடுற அமைப்பை தான் அவயோக திசையில் கொடுக்காத வச்சு இந்த மாதிரி மறைஞ்சி சுபத்துவமாக இருக்கும்போது பாவத்துவம் இல்லாத போது பார்த்திங்கன்னா ஜீவனத்தை கொடுத்து வாழ்க்கையை ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒன்றும் அவயோக திசையில் பெரிய பாதிப்புங்கிறது பண்ணிடாது இந்த ஜாதகத்துக்கு. சரி, இதுக்கு ஜாதகர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் எல்லாம் இப்போ என்ன பலன் கணிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் கூறுங்க. அதுக்கப்புறம் ஜாதகர் இப்போ என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜாதகர், ஆமாம் சார், நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கடந்த 2 வருஷமாக நான் வந்து வெளில தான் சார் இருக்கேன். அந்த சந்திர புத்தி கிடையாது, அதுக்கு முன்னாடி உள்ள புதன் புத்திலே நான் வந்து வெளிநாடு வந்துட்டேன். ஐடியில் தான் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார். கடந்த 2 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தார். நான் வந்து வீடு கட்டியிருப்பீங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து வீடு வாங்கியிருக்கேன் சார். ஆனால் ஃபாரினில் வீடு வாங்குவாங்க, நம்ம ஊரில் தான் கட்டுவாங்க. நான் புதுசாக வீடு வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் நான் வந்து ஷேர் மார்க்கெட் சொல்லியிருந்தேன்னா இதை பற்றி தான் சார் நான் வந்து கேட்கலான்னு இருந்தேன். ஷேர் மார்க்கெட் கிடையாது, நான் வந்து கிரிப்டோ கரன்சியில் வந்து எனக்கு வந்து நான் ஒரு 3 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து அது வந்து நான் அதில் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன், அது எனக்கு வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். 12ஆம் இடத்துல வந்து ராகு சுக்கிரன் அமைப்பு ரொம்ப 8 12 சுகத்தமாக இருந்தாலே வெளிநாட்டு யோகமும் இருக்கும், கிரிப்டோ கரன்சி ஷேர் மார்க்கெட் போன்ற அமைப்புகள் இருக்கும். நான் வந்து ஷேர் மார்க்கெட் பற்றி தான் சொல்லியிருந்தேன். நான் வந்து கிரிப்டோ கரன்சியில் கோல்டை பற்றி நான் வந்து 3 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். கிட்டத்தட்ட நான் வந்து லேர்ன் பண்ணிட்டேன். இப்போ நான் அதுக்குள்ளே போகலாமா, இது இன்னும் நிறையா லேர்ன் பண்ணிட்டு நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியுமா, இதை நான் வந்து டீச்சிங் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி இந்த ஜாதகர் கேட்டிருந்தார். அது கண்டிப்பாக வந்து இந்த துறையில் வந்து இந்த ஜாதகர் வந்து பெரிய லெவலில் வந்து உயர முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா கடந்த 3 வருஷமாக படித்தது இல்லாமல் கண்டிப்பாக வந்து இந்த ஜாதகரால் வந்து இந்த பங்கு சந்தையில் அந்த டெக்னிக்கெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக போய் மற்றவங்களோட ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணிக்குவார். கடந்த 10 வருஷமாக அந்த மார்க்கெட்டில் இருக்கிறவங்களோட அளவை விட இவங்க உள்ளே போனால் 6 மாதத்துலேயே அந்த ஞானத்தை அவரால் பெற முடியும். ஏன்னா அதுதான் சார் ராகு. 8 12 ராகு சுகத்தமாக தொடர்பு கொள்ளும்போது மறைஞ்சிருக்கிற விஷயங்களை ஈஸியாக வெளில கொண்டு வருவார். இதில் பங்குச்சந்தையில் வந்து இந்த டெக்னிக்கலாக வந்து இந்த அடுத்தது எவ்வளோ மூவ் ஆகும், எப்படி கிராப்பு மூவ் ஆகும் அப்படிங்கிற இமேஜின் பண்ணி தன்னோட கற்பனை திறனால் இந்த ப்ரைஸுக்கு போகும்னு இவங்களால் சொல்ல முடியும். கடந்த 10 வருஷமாக அந்த துறையில் இருக்கிறவங்களை விட இவங்க போன குறிப்பிட்ட காலத்திலேயே ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஞானத்தை இவங்களால் அடைய முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து யூகேல இருக்கேன், இப்போ வந்து யூஎஸ்க்கு இடம் மாற முடியுமா, எனக்கு வந்து இதை விட ஒரு பெட்டர் சேலரியில் நல்ல ப்ரொமோஷன் அமைப்பில் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. உங்களுக்கு வந்து அவயோக திசை 2ல் இருக்கிற விரையாதிபதி 6ஆம் அதிபதி திசை நடந்ததுனால இவருக்கு வந்து ஒரு மீடியமான சம்பள அமைப்பு தான் இருந்திருக்கும். பெரிய லெவலில் வந்து சம்பாத்தியம் பண்ணுற அளவுக்கு இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அவயோக திசையில் அந்த அளவுக்கு கொடுக்கல. ஆனால் இப்போ இந்த ராகு வந்து சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறதுனால பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுற அமைப்பில் ஒரு பெரிய சம்பளத்துக்கு வேலை கிடைக்கும்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். 8ஆம் இடமும் இடமாற்றம், 12ஆம் இடமும் இடமாற்றம். இப்போ இருக்கிற அந்த மாறப்போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியான இடமா இருக்கும். இவர் இருக்கிற இடம் லக்ஸரியாக இருக்கும். அவர் இப்போ தங்கியிருக்கிற வீடு, இப்போ போக போகிற கம்பெனி எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு உயர்நிலை அமைப்பில் வந்து ஒரு முதல் தரமான ஸ்மார்ட்டான ஒரு கம்பெனி அமைப்பில் வந்து ஒரு லக்ஸரியான வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். ஏன்னா 12ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை விட உங்களுக்கு வந்து ராகு வந்து சுகத்தமாக தொடர்பு கொள்றதுனால ஒரு பெரிய லக்ஸரியான அமைப்பு தான் அவர் கொடுப்பாரு. கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது இந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும். இனிமே மாறப்போகிற இடம் ரொம்ப ஒரு நல்ல இடமா இருக்கும். வேற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக மாறுவார். ஏன்னா அந்த 8ஆம் இடம் தான் ஒரு சரியில்லாத இடத்த தான் கொடுத்துருக்கு. ஆனால் 12ஆம் இடம் ஒரு நல்ல ஒரு இடத்த கொடுக்க போகுது. அது அவருக்கு வந்து சிறுநீரக கல் இல்லை சார், எனக்கு வந்து பித்தப்பை கல், இந்த கால் பிளாடர் சொல்லுவாங்க இல்லையா, பித்தப்பை கல் இருந்தது, அதுக்கு நான் ஒரு தடவை சிகிச்சை எடுத்திருக்கேன் சார், எனக்கு வந்து கிட்னி கல் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம 6ஆம் இடம் இந்த கிட்னி கல் அமைப்பு தான் எடுத்திருந்தோம். ஆனால் அந்த பித்தப்பையும் அதுக்கு பக்கத்தில் உள்ளது தான், அதுக்கு அந்த இதில் தான் உங்களுக்கு வந்து கல் உருவாகி இருந்திருக்கு. அதுக்கு அவர் ஒரு சிகிச்சைங்கிறது எடுத்திருந்திருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கிட்டத்தட்ட வந்து கரெக்டாக சொல்லிட்டோம். ஆனால் அந்த பல் அமைப்பு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது உங்களுக்கு வந்து இன்னும் வரல. ஏன்னா ஃபியூச்சரில் வந்து ஏதாவது அந்த பல் ஒரு பல்லு வந்து விழுந்து அந்த பல்லு வரிசையில் ஒரு டிஸ்டர்புங்கிறது ஆகலாம். ஆனால் இப்போதைக்கு அது வந்து பல்லு வரிசையில் எந்த மாற்றமும் இல்லை அந்த ஜாதகத்துக்கு. இந்த கோல்டு வந்து கோல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து நீச்சபங்கமாக இருக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு. அதனால் அந்த கோல்டை பற்றி தங்கத்தை பற்றி ஒரு படித்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் போக போகிறாரு. ஆனால் சனி இதில் கூடுதல் சுகத்தமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து கோல்டு மார்க்கெட்டை மட்டும் பார்க்க மாட்டார். அதோட இரும்பு சம்மந்தமாக ஸ்டீலு, கார் அமைப்புகள் உள்ள ஸ்டாக்கிலையும் இவர் வந்து கை வச்சு அது மூலம் வருமானம் பார்ப்பார். ஏன்னா இன்னும் அவர் போகலை, ஃபியூச்சரில் இந்த சனி சம்மந்தப்பட்ட அமைப்பையும் இவர் எடுப்பார்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். இது நீங்கள் எப்படி பலன் எடுத்திருந்தீங்க அதை கமெண்டில் கொடுங்க. மீண்டும் ஒரு நான் நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.